வாங்க, இன்றைக்கி நம்ம எப்படி சட்டுன்னு ஒரு sambar வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை டம்ளர் பைத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் 10 பல் போல் பூண்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் அரிஞ்சு அதை வந்து நம்ம அந்த பருப்பில் போட்டு நல்லா உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு நல்லா வேக வைக்கலாம்.
பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொழ கொழன்னு வேகாத, கொஞ்சம் அப்படி ஒன்று ரெண்டாக பாதி வெந்து வேகாத அது மாதிரி இருக்கிறப்ப நம்ம காய்கறி அள்ளி போட்டு அதில் அலசிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இருக்குது, முள்ளங்கி இருக்குது. இதை வச்சு தான் நான் sambar செய்ய போகிறேன். அரிஞ்சிட்டு அதை வந்து நம்ம கொதிக்கிற அந்த பருப்பில் போட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து பாதி அளவு வெந்திருக்கு. அதில் வந்து நான் இப்போ இந்த காயெல்லாம் அள்ளி போட்டுக்கிறேன். அள்ளி போட்டு நல்லா நம்ம அதை கொஞ்சம் நேரம் வேக விடலாம். காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், வீட்டில் அரைக்கிற குழம்புத்தூள் தான் போட்டிருக்கேன். sambar பொடிலாம் எதுவும் நான் போடலை. குழம்புத்தூள் போட்டு நல்லா அதை வேக வைக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அந்த கொதிக்கிற சாம்பாரில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சட்டி ஒன்று தாளிப்பு சட்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம் இல்லையா அந்த சாம்பாரில், அதனால் இதில் சும்மா ஒரு மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பில் அந்த கொதிக்கிற sambar வந்து கொஞ்சோண்டு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். ஊற்றிட்டு இந்த சட்டியை தூக்கி நம்ம அப்படியே அந்த சாம்பாரில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் போட்டுங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து போடவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.